சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. வணக்கம். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லி சொல்லுவாங்க, எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் அள்ளும்போது வரும்ல. இதில் அர்த்தம் வந்து அது இல்லை, வேற. எப்படி சொல்கிறதுன்னா, சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். சஷ்டி குழந்தை பேருக்காக முருகனோட kandhasasti விரதம் இருப்பாங்க. அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையிலிருந்து 6வது நாள் சஷ்டி திதி, அதுதான் முருகனுக்கு உகந்த நாள். அந்த சஷ்டி, அந்த கந்த சஷ்டியை மையமாக கொண்டு தான் அந்த பழமொழி சொல்லப்பட்டிருக்குது. அப்போ குழந்தை பேருக்காக யாரும் வேண்டும் போது kandhasasti விரதம் இருக்க சொல்லி பொதுவாக எல்லாருமே சொல்கிறது வழக்கம். இந்த விரதம் பிடிக்கிறார்கள் இருக்காங்க தானே, குழந்தை பேருக்காக விரதம் பிடிக்கிறவங்க. அப்போ அவங்கெல்லாம் ஏன் பிடிக்கிறேன்னு தெரிஞ்சு பிடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கான விளக்கத்தை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். kandhasasti விரதம் வந்து சில வகையில் பிரிப்பாங்க. என்ன மாதிரின்னு சொன்னால், சிலவங்க வந்து ஒரு வேளை உணவு உண்டு, உணவு சாப்பிட்டு பிடிப்பாங்க. சிலர் வந்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டு பிடிப்பாங்க. சிலர் வந்து மிளகு தண்ணின்னு சொல்லி மிளகும் தண்ணியை மட்டும் குடிச்சு பிடிப்பாங்க. இந்த ஒரு வேளை உணவுன்றது வந்து சிலாக்கள் கஷ்டமானவங்க பகலில் மதியம் அன்னம் மட்டும் எடுத்து ஒரு வேளை உணவாக எடுப்பாங்க, மற்றபடி ஒன்றுமே எடுக்க மாட்டாங்க ஆகாரத்துக்கு. அப்படி இல்லைன்னா இரவைக்கு ஏதாவது பலகாரம், வெடியப்பம், பிட்டு அந்த மாதிரி ஏதாவது பலகாரமாக இரவு உணவு எடுத்து இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணுவாங்க. இது ஒரு ரகம். அடுத்து வந்து பால் பழம். பால் பழம்ன்றது எப்படி, காலையிலேருந்து பின்னேரம் வரைக்குமே உபவாசம் இருந்து இரவைக்கு பாலும் பழமும் வந்து சாப்பிட்டு விரதத்தை முடிக்கிறது. அடுத்தது வந்து மிக கொஞ்சம் கஷ்டமானது, இல்லாட்டி ஒரு அக்கறையோடு அனுஷ்டிக்கப்படுறதுன்னு சொன்னால் மிளகு தண்ணின்னு சொல்லுவோம். அது எப்படின்னா, காலையிலேருந்து பின்னேரம் வரைக்கும் உபவாசம் இருந்து இரவைக்கு முருகனோட பூஜையெல்லாம் பார்த்துட்டு kandhasasti kawasam எல்லாம் பாடி எல்லாம் முடித்து மிளகும் தண்ணியும் மட்டும் ஆகாரமாக எடுக்கிறது. அது வந்து எப்படின்னு சொன்னால், அந்த மிளகையும் தண்ணியும் மட்டும் அப்படின்னா மிளகை சாப்பிட்டு தண்ணியை குடிக்கிறேன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ இதில் வந்து என்ன ஒரு விஞ்ஞானம் இருக்குது அப்படின்னு சொன்னால், இதில் இதுக்கும் குழந்தைக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டால், முருகப்பெருமான் அருள் கொடுக்குறார். அது நம்ம ஏதாவது சொன்னோன்னு சொன்னால் முருகன் நம்ம மேலே கோச்சிக்க போகிறார். ஸோ முருகனோட அருளை காட்டி அது ஒரு பக்கம். அப்புறம் இதில் இருக்கிற விஞ்ஞான விளக்கம் என்னன்னு சொன்னால் ஒன்று சொல்கிறேன். குழந்தை தடப்படுறதுக்கான காரணம் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற சில தோஷங்கள். என்ன தோஷம்? ஆணோட விந்து நீர்த்து போதல்னு சொல்லுவாங்க சித்த வைத்தியத்தில். அந்த விந்து கட்டுப்படாத தன்மைனால நீர்த்து போதத்தினால அதில் உயிரணுக்கள் பெரும்பாலும் உஷ்ணத்தினால அழிஞ்சு போயிடும். இது வந்து ஆணோட உடலில் உஷ்ணம் ஜாஸ்தியாகும் போது வர்றது. அடுத்தது பெண்ணுக்கு முட்டையில் இருக்கிற கரு அது வந்து பொசுங்கி போயிடும். சூடு ஜாஸ்தியாகும் போது பொசுங்கி போயிடும். இது ஒரு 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 காரணம். அப்புறம் ரெண்டும் கருவும் விந்தும் சேர்ந்தா கூட அதில் இருக்கிற கரு கட்டல் விஷயம் நடக்காது. அது ஏன்னு சொன்னால், அந்த அவடத்தில் இருக்கிற வெப்பம் ஜாஸ்தி, அந்த அக்கினி ஜாஸ்தினால, சூடு ஜாஸ்தினால கரு வந்து கட்டுறது தடைப்படும்.
இப்போ இதுக்கு என்ன மருந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கான மருந்தும், விந்து கட்டுப்படுத்தலுக்கான மருந்தும், கருமுட்டை வளர்கிறதுக்கான மருந்து, இந்த மாதிரி விட்டமின்ஸ் மாதிரி மருந்துகள் தான் கொடுப்போம். அப்போ இது கந்தசஷ்டிக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்னு சொன்னால், நம்ம இப்போ வாழ்நாள் பூராவே உடலில் உஷ்ணத்தை சேர்த்து சேர்த்து வச்சிட்டு இருக்கிறோம். அந்த உஷ்ணத்தை உடம்புலேருந்து விலக்கணும். அந்த விலக்கிறதுக்கான ஒரு படியாக இந்த kandhasasti விரதம் அனுஷ்டிக்கப்படுது. ஒவ்வொரு விரதத்துக்கு ஒவ்வொரு விதிமுறைகள் வைக்கப்பட்டிருக்குது. இப்படி தான் நீங்கள் விரதம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் இந்த கந்தசஷ்டியை முன்னுக்கு வச்சு மெயினாக வச்சு சொல்லப்பட்டிருக்கிற விதத்தில் இந்த ஒரு வேளை உணவுன்றதை கடந்து பால் பழம் சாப்பிட்றது அல்லது மிளகு தண்ணி குடிக்கிறது. இதில் வந்து பால் பழம் சாப்பிட்டு குழந்தை கிடைச்சவங்க உண்டு. பால் பழம் சாப்பிட்டு விரதம் பிடிச்சும் குழந்தை கிடைக்கலன்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் இன்னும் ஆக்ரோஷமாக விரதம் பிடிப்பாங்க. அப்படி பிடிக்கும்போது மிளகு தண்ணி குடிக்கிறது ரொம்ப உத்தமம். இப்போ நான் மிளகு தண்ணியை சொல்லிட்டு அப்புறம் பால் பழத்துக்கு வர்றேன். உடல் உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கும்போது அந்த உஷ்ணத்தை குறைக்கிறதுக்காக காலையிலேருந்து பின்னேரமாக வரைக்கும் நம்ம உடம்பை பட்டினியை போட்டிருக்கும் போது வயிற்றுல இருக்கிற அடிவயிற்றுல உஷ்ணம் ஜாஸ்தியாகி உள்ளுக்கு இருக்கிற சாப்பாடு எல்லாமே எரிஞ்சிரும், டைஜஸ்டிக் ஆகும், சமிபாடு அடையும்னு சொல்லுவோம். அப்போ எரிஞ்சு அது எல்லாமே அப்புறமான பிறகு உடலில் இருக்கிற கழிவுன்ற தன்மை ரொம்ப கம்மியாயிரும். உடலில் இருக்கிற கழிவு கம்மியாகும் போது ரத்தம் புது ரத்தம் தான் உருவாகும். இது வந்து அந்த உபவாசம்ன்றதுக்கான மீனிங், அர்த்தம். அப்புறம் உடலில் இப்போ உஷ்ணத்தை குறைக்கணும் தானே, அந்த உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு தான் மிளகும் தண்ணியும் குடிக்கிறது. சரியும்? அப்போ இந்த நான் முதலே சொன்னேன், பால் பழம் சாப்பிட்டு பிடிக்க கிடைக்காதவங்களை தான் ஆக்ரோஷமாக பிடிப்பாங்க மிளகு தண்ணி குடிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த பால் பழம் சாப்பிட்டு பிடிக்கும்போது அதில் இருக்கிற அந்த குறைபாடுகள், விட்டமின்ஸ் குறைபாடு, ஹோமோன்ஸ் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோமே, அப்போ அதில் இருக்கிற அந்த குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பாலில் இருக்கிற புரதங்களும் பழங்களில் இருக்கிற கனியுப்புகளும் இதுக்கான தூண்டுதலை ஏற்படுத்தி அதனால அந்த ஹோமோன்ஸ் பேலன்ஸ் ஆகி ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த விந்து கட்டுப்படுதல் சரியாக நடந்து கரு கட்டுப்படும். அந்த விரதத்தோட பலன் சரியாக கிடைக்கலன்னு சொன்னா தான் அந்த ஆக்ரோஷமாக இருக்கிறேன்னு சொல்லி மிளகு தண்ணியோட இருக்கிறது. அப்போ அந்த மிளகு தண்ணியோட இருக்கும் வரைக்குமே அந்த குழந்தை பேர் கிடைக்கலன்னு சொன்னால் அவங்களோட உடல் உஷ்ணம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி தான் அர்த்தம். அதனால தான் அந்த மிளகு தண்ணி குடிக்கிறது உடலை குளுமப்படுத்துறது. இந்த மிளகு தண்ணியை குடிக்கும்போது உடல் குளுமப்படும். காலையிலேருந்து ஃபுல்லாகவே பட்டினியாக இருந்து உடலில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி அதுக்கு பிறகு புது ரத்தம் உருவாகும். அந்த புது ரத்தத்தோட உடல் உஷ்ணம் குறையிறதுக்கு மிளகும் தண்ணியும் சேர்ந்தும் போது உடல் உஷ்ணத்தை குறைக்கும். அதில் அந்த பலன் கிடைக்கும். நீங்கள் கிராமப்புறங்களில் வழக்கங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. சித்திரை மாசத்துல முட்டை கோழி குஞ்சு பொரிக்கிறதுக்கு முட்டை அடை வைப்பான்னு சொல்லுவாங்க, கோழிக்கு அடை வைக்கிறதுன்னு சொல்லி. அந்த அடக்காக்குற அந்த நிகழ்வு வந்து சித்திரை மாசத்துல பண்ண மாட்டாங்க, முட்டை அடை வைக்க மாட்டாங்க. என்னன்னு சொன்னால் அந்த முட்டை வந்து கரு பத்தி போயிடும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அது கரு கூடாது, உஷ்ணம் ஜாஸ்தினால. அது மாதிரி தான் இந்த உடல் உஷ்ணம் ஜாஸ்தியாகும் போது விந்தும் சூடாக இருக்கும், அதில் இருக்கிற உயிரணுக்கள் இறந்து போயிடும், முட்டையும் சூடாக இருக்கும், அதுக்குள்ளே இருக்கிற கரு பத்தி போயிடும். சப்போஸ் ரெண்டுமே சேர்ந்தா கூட இந்த கருக்கட்ட நிகழ்வு நடக்காது, கலைஞ்சு போயிடும். உஷ்ணம் ஜாஸ்தினால பத்தி போயிடும், பொசுங்கிரும், கரு பொசுங்கிரும். இதுதான் இதோட காரணம். அப்போ நீங்கள் மிளகு தண்ணி எப்படி குடிக்கிறதுன்னு சொன்னால் அதுக்கும் ஒரு விதி இருக்குது. முதல் நாள் காலையிலேருந்து பின்னரம் வரைக்குமே பட்டினி இருப்பீங்க. இருந்து இரவைக்கு விரதத்தை முடிச்சிட்டு மிளகு தண்ணி குடிக்கும்போது முதல் நாள் ஒரு கப்பு தண்ணியும் இல்லாட்டி எவ்வளோ தேவையான அளவு தண்ணியும் ஒரு மிளகும், ஒரு மிளகை டேப்லெட் விழுங்குற மாதிரி விழுங்கிட்டு அந்த தண்ணியை குடிக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த கப்பில் மிளகை கொஞ்சம் ஊற வச்சிருந்து அந்த மிளகோட சேர்த்து அப்படியே தண்ணியை குடிக்கலாம். ரெண்டாம் நாள் 2 மிளகும் தண்ணியும், மூன்றாம் நாள் 3 மிளகு தண்ணி, நாலாம் நாள் 4 மிளகு, அஞ்சாம் நாள் 5 மிளகு, ஆறாம் நாள் 6 மிளகும் தண்ணி. இப்படி தான் அந்த படிப்படியாக உணவு கூட்டிக்கிட்டு போகணும். இந்த கூட்டிக்கிட்டு போகும்போது இந்த சொல்லப்பட்ட குறைபாடு நிவர்த்தியாகும். இதுக்கு வேறையா ஒரு மருத்துவத்துக்கு போகிறத விட போனாலும் பிரச்சனை கிடையாது, சீக்கிரம் நடக்கும். அந்த முருகனோட அருளோட ஏதோ நீங்கள் மெய்யன்போட இறைவனை வழிபடுவீங்க தானே, விரதம்ன்றது உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மெய்யன்போடு இறைவனை முழு மனதோடு வழிபடுதல்னு சொல்கிறீங்க. அப்போ முழு மனதோட ஒரு கோரிக்கையை முன் வச்சு நீங்கள் அந்த விரதம் பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடோட இருந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக முருகனோட அருளோட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுதான் சட்டியில் இருந்த அகப்பையில் வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். இதுதான் இதோட விளக்கம். அப்போ எல்லாம் வல்ல முருகப்பெருமான ஒரே அக்கினியில பிறந்தவர். அந்த அக்கினியை உடல்ல இருக்கிற நம்மட அக்கினியை குறைச்சி அந்த தேவையான குழந்தை பெறுறதுக்கான வழியை அந்த முருகப்பெருமான் எல்லாம் வல்ல முருகன் வழங்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு விரதத்தை சரியான முறையில் பிடிச்சி உங்களுக்கு தேவையான பலன்களை இஷ்டம் பண்ணிக்கொள்ளுங்க. சுவாமி சரணம், சுவாமியே சரணமையா. ஓம் சரவணபவ. சுவாமியே சரணமையப்பா. நன்றி.